வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆசிரமத்துக்கு துணி எடுத்துட்டு போறது விஷயமா சின்ன ஆர்கியூமெண்ட் வருது விஜயா வீட்ல. விஜயா தன்னோட புடவைய யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் கட்டினதை யாரும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரோஹிணி அதுக்கு சப்போர்ட் பண்ண முத்து அவங்கள ஜால்ரான்னு கிண்டல் பண்றாரு. உடனே மனோஜ் மீனாவை சொல்ல, நீ அவளை பத்தியெல்லாம் பேசவே கூடாதுன்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க. எங்க வீட்டுக்காரர் எப்பவுமே நல்ல வழியில தான் போவாரு, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், அதை நீங்க ஜால்ரான்னு சொன்னா சொல்லிக்கோங்க அப்படின்னு Meena சொல்றாங்க. ஏன் Meena கோவப்படுறீங்க, உங்க வீட்டுக்காரர் என்ன அப்படித்தானே சொன்னாருன்னு ரோஹிணி கேக்குறாங்க. அதுக்கு விஜயா, நான் உங்ககிட்ட கேட்டேன்னா எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட ரோஹிணியோட முகம் சுண்டி போயிடுது. எந்த பக்கம் வந்தாலும் அணை கட்டுறாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்க முத்துவையும் மீனாவையும் முறைச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதுதான் என் முடிவு, நான் கட்டின புடவைய யாரும் கட்டக்கூடாது, நானும் யார் கட்டின புடவையும் கட்ட மாட்டேன் அப்படின்னு விஜயா சொல்லிட, இதுக்கு எதுக்கு ஒரு பிரச்சனை, இஷ்டம் இருக்கிறவங்க கொடுங்க, இல்லாட்டி போங்க. டேய் மனோஜ், உங்ககிட்ட பழசு இருந்தா குடுறா போடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்னப்பா நீங்க, நான் யூஸ் பண்றது எல்லாமே காஸ்ட்லி ஷர்ட்ஸ், அதை எடுத்துட்டு போய் கொடுத்தா போட்டுக்க மாட்டாங்க, அதையும் வித்துடுவாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்பா எல்லாரையும் இவனை மாதிரியே நினைச்சிட்டு இருக்கான்ப்பா இவன், காசை விட மத்த விஷயமும் முக்கியம் நினைக்கிறவங்களும் இருக்காங்க, அதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுதுன்னு முத்து சொல்ல, மனோஜ் நீ எதுக்கு இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்க, நீ போய் உன் வேலையை பாரு அப்படிங்கிற விஜயா நீ போய் காஃபி எடுத்துட்டு வாங்குறாங்க Meena கிட்ட. போற மீனாவை தடுத்து, Meena இந்த காஃபி கப்பு பிளேட்டு இதெல்லாம் மாசத்துக்கு முப்பதுன்னு எண்ணி வாங்கி வச்சுக்க அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அப்படின்னு Meena புரியாம கேட்க, அதான் அம்மா யார் யூஸ் பண்ணதையும் யூஸ் பண்ண மாட்டேன்றாங்கல்ல அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா முறைக்கிறாங்க. நாம வாங்குற மூச்சு காத்து கூட எங்கேயோ மரம் செடி கொடிங்கிட்டு இருந்துதான் வருதுன்னு நான் எங்கேயோ படிச்சிருக்கேன், பகிர்ந்து வாழ்றதுக்கு பேருதான் மனுஷத்தனம் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க Meena தன்னோட கையில இருக்க பைய இந்தாங்க புடிங்க அப்படின்னு கொடுத்துட்டு கிச்சனுக்கு போறாங்க. கரெக்ட், ஷேரிங் is caring, நான் போய் என்னோட ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன்னு ஸ்ருதி போறாங்க. ஆ சரி, நான் இதை அப்படியே மூட்டை கட்டிட்டு இருக்கேன், போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க கார் எடுத்துட்டு கிளம்ப போறான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்னு ரோகிணி தவிப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சிட்டி தன்னோட ஆபீஸ்ல, ஏய் இன்னைக்கு அந்த முத்து கதை முடியணும், அதுக்கு நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்னு தன்னோட ரெண்டு அல்லக்கைங்கிட்ட சொல்ல, சொல்லுங்கன்னுங்கிறாங்க. முத்து கார் ஒயரை கட் பண்ணியாச்சு, இருந்தாலும் ஆயில் தீர்ற வரைக்கும் பிரேக் பிடிக்கும். அவன் கொஞ்ச தூரம் காரை ஸ்பீடா ஓட்டுனதுக்கு அப்புறம் தான் கார் பிரேக் பிடிக்காம போகும். அந்த ஆயில் ஃபுல்லா ட்ரை ஆகணும், அப்பதான் பிரேக் பிடிக்காம போகும். அவன் எவ்வளவு ஸ்பீடா போறானோ அதுக்கேத்த மாதிரி ஆயில் சீக்கிரமா ட்ரை ஆகும்னு சிட்டி சொல்ல, அதுக்கு நாங்க என்ன செய்யணும்னு ஒரு அல்லக்கை கேக்குது. நீங்க ரெண்டு பேரும் முத்து வீட்டுக்கு போய் அவன் காரை எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அவன் காரை எடுத்ததுக்கு அப்புறம் அவனை ஃபாலோ பண்ணுங்க சிட்டி சொல்ல, ஆ சரி சரின்னு கேட்டுக்கிறாங்க.
அவனை வம்பு இழுங்க, அவனை கோவப்படுத்தணும், அவ்வளவுதான் மேட்டர். நீங்க பைக்ல போயிட்டு அவன் காரை உரசுற மாதிரி போய் லேசா தட்டினா போதும், அவன் காருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா சுர்ருன்னு கோவம் வரும். அப்போ உங்களை விரட்டிக்கிட்டு வருவான். அது போதும்னு சிட்டி சொல்ல, அவ்வளவுதானே நாங்க பாத்துக்கிறோம்னு ஒரு அல்லக்கை சொல்லுது. நீங்க இத கரெக்டா பண்ணினா மத்தத நான் பண்ணின வேலை பாத்துக்கும். பிரேக் பிடிக்காம போய் கார் யார் மேலயாவது ஏத்தி அந்த கேஸ்ல அவன் உள்ளர போகணும், இல்ல அவனுக்கு ஏதாவது ஆகி ஆளே க்ளோஸ் ஆகணும். ரெண்டுல என்ன நடந்தாலும் நமக்கு நல்லது தானே அப்படின்னு சிட்டி சொல்ல, சரினே நாங்க வேலையை முடிச்சிட்டு சொல்றோம் அப்படின்னு ஒரு அல்லக்கை சொல்ல, எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி என்ன நடக்குதுன்னு அப்டேட் கொடுக்கணுங்கிறாரு சிட்டி. சரின்னு சொல்ல, சரி சரி சீக்கிரம் கிளம்புங்க, அவன் கிளம்பிட போறான் அப்படின்னு சிட்டி சொல்ல, ரெண்டு அல்லக்கையும் வரேன்னு சொல்லிட்டு கிளம்புது. முத்துவோட கார்ல இருந்து ஃபுல்லா ஆயில் கீழே ட்ரெயின் ஆகி கிடக்கு. முத்துவும் மீனாவும் துணி மூட்டைங்களை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. ஏங்க ஏங்க இதெல்லாம் பின்னாடி வைங்கன்னு சொல்ல, இல்ல Meena அதெல்லாம் டிக்கில வச்சிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல, இல்லங்க பூ கொஞ்சம் இருக்கு, இன்னைக்கு ஒரு ஆர்டருக்காக வாங்கி வச்சிருக்கேன், அத போற வழியில அமுதாக்கா வீட்டுல அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கப்ப, அதுக்கு என்ன என்ன கொடுத்துட்டு போ சொல்றியாங்கிறாரு முத்து. இல்லங்க டிக்கில இந்த பூ பையெல்லாம் வச்சிடுறேன், போற வழியில குடுத்துருங்க, துணி பையெல்லாம் பின்னாடி சீட்ல வச்சிடலாங்கிறாங்க Meena. Meena திடீர்னு யாராவது சவாரி வந்துட்டாங்கன்னா இந்த பையெல்லாம் எடுத்து நான் எங்க வைக்கிறது அப்படின்னு முத்து கேட்க, மூணு பை தானேங்க, இத குடுத்தாச்சுன்னா துணி மூட்டையை தூக்கி டிக்கில வச்சுக்கலாமே அப்படின்னு Meena சொல்ல, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி என் வண்டியை லோடு வண்டி ஆக்கிட்டல்ல அப்படின்னு முத்து சலிச்சுக்க, ஏங்க எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தானேங்கிறாங்க Meena. ம் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டோ அப்படிங்கிற முத்து Meena சொன்ன மாதிரியே துணி மூட்டைங்களெல்லாம் பின் சீட்ல வைக்கிறாரு. சரி நான் டிக்கியை திறந்து விடுறேன், நீ எல்லாத்தையும் பின்னாடி வச்சிரு அப்படிங்கிற முத்து டிக்கியை திறந்து விட Meena பின்னாடி வச்சிட்டு இருக்காங்க. பால்கனில இருந்து எட்டி பாக்குற ரோகிணி, இந்த சிட்டி காருக்குள்ள ஏதாவது வச்சிருக்கானா இல்ல காரு ஏதாவது பண்ணிட்டானா ஒண்ணுமே தெரியலையேன்னு மேல இருந்து இவங்க ரெண்டு பேரையும் பாத்துட்டு நிக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் எல்லாத்தையும் லோட் பண்ணிட்டு இருக்க சிட்டியோட ஆளுங்க அங்க வர்றாங்க. ஏய் கிளம்ப போறான்னு நினைக்கிறேன், அவன் கிளம்புனது நம்ம ஃபாலோ பண்ணலாங்கிறான் ஒரு அடியாள். ஏங்க கொஞ்சம் இருங்க, இன்னொரு பைய எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு Meena உள்ளர போக, சோம்பல் முறிச்சிட்டு இருக்க முத்துவுக்கு ஒரு கால் வருது. எடுத்து சொல்லுடா செல்வம்னு கேட்க, அவரு ஏதோ பேச இவரு ஆ சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அல்ல கையில ஒண்ணு, டேய் பிரேக் ஆயில பார்த்தா உஷாராயிடுவான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அவன் இன்னும் பாக்கல, அதான் போன் வந்துருச்சே, வெயிட் பண்ணுவோம், சிட்டி சொன்ன மாதிரி அவன் கார் எடுத்ததும் நம்ம வேகமா போய் அவனை காரை உரசிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முத்து இன்னும் பேசிட்டு இருக்காரு. Meena இன்னொரு பேக்கோட வந்து ஏங்க இதையும் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவரு போன் ஏதோ வச்சிடுறேன் நான் கிளம்புறேன், ஏன் அவன் கேட்க மாட்டானான்னு முத்து போன்ல பேசிக்கிட்டு இருக்க, பூக்கார அக்காங்க ரெண்டு பேரு ஆட்டோல வந்து இறங்குறாங்க. அவங்க மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டு வர, வாங்கக்கா உங்களுக்காக தான் பூவெல்லாம் எடுத்து கார்ல வச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க, எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு Meena கேட்க, இல்ல Meena உங்ககிட்ட பூவை வாங்கிட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு அமுதா அக்கா சொல்ல, அவர்கிட்ட கொடுத்து விட்டுருப்பேன்லக்கா அப்படின்னு Meena சொல்ல, அண்ணன் பாவம் சவாரிக்கு போவாரா இல்ல பூ எடுத்துட்டு வந்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்ல, முத்து காதுல இருந்து போன் எடுத்துட்டு கரெக்டா சொன்னீங்கக்கா, உங்களுக்கு புரியுது அப்படிங்கிற ஒரு Meena ஒரு பார்வை பார்த்துட்டு, ஆ நீ சொல்லுடா, ஷெட்ல தான் இருக்கியா அப்படின்னு போன்ல கண்டினியூ பண்ண, உங்களுக்கு எதுக்குக்கா கஷ்டம், அவரு கொண்டு வந்திருப்பாருலங்கிறாங்க Meena. இருக்கட்டும் Meena, எங்களுக்கு இந்த பக்கம் ஒரு வேலை இருந்துச்சு, அதான் அப்படியே வாங்கிட்டு போலான்னு வந்தோங்கிறாங்க அமுதாக்கா. சரி சரி வாங்கக்கா அப்படிங்கிற Meena டிக்கியை திறந்து பூவெல்லாம் எடுத்து கொடுக்க அவங்கெல்லாம் அதை வாங்கிக்கிட்டு சரி Meena நாங்க வர்றோம்னு கிளம்புறாங்க. முத்துக்கிட்ட வந்து ஏங்கன்னு Meena கூப்பிட, என்ன கிளம்பிட்டாங்களா அப்படிங்கிறவர் இன்னும் போன்ல தான் பேசிட்டு இருக்காரு. ஏங்க நான் பின்னாடி இருக்க துணியெல்லாம் எடுத்து டிக்கில வைக்கிறேன்னு சொல்ல, வேணாம் வேணாம் முன்னாடியே இருக்கட்டும், நான் சவாரி வரும்போது எடுத்து வச்சுக்கிறேங்கிறாரு. சரிங்க டைம் இருக்குல்ல வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு Meena சொல்ல, சரிடா சவாரி எதுவும் வரல இல்ல நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு முத்து வீட்டுக்குள்ள போக, என்னடா உள்ளர போயிட்டான்னு அல்லக்க இங்க ஷாக் ஆகுது. மேல இருந்து பாத்துட்டு இருந்த ரோகிணி நைசா பால்கனில இருந்து நழுவி வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. வெயிட் பண்ணுவோண்டா, எப்படி இருந்தாலும் வெளியில வரணும்ல அப்படின்னு இன்னொரு அல்லக்கை சொல்லிட்டு இருக்கு. வாங்க உள்ளர உட்காருங்க, நான் டிஃபன் செஞ்சுட்டு கூப்பிடுறேங்கிறாங்க Meena. Meena பரபரப்பா கிச்சனுக்குள்ள வர அங்க ஸ்ருதி வடசட்டில என்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ருதி என்ன பண்றீங்கன்னு கேட்க, குக்கிங் செஞ்சுட்டு இருக்கேன் Meena. ஏன்னு Meena கேட்க, குக்கிங் ஒரு ஆர்ட், அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்ல, நாங்க வேற ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிற ஐடியாவுல இருக்கோம், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா நமக்கு அதுக்கான நாலேஜ் இருக்கணும்ல, அதுதான் சொல்லிட்டு ஸ்ருதி அடுப்புகிட்ட திரும்ப, சரி இப்ப என்ன சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு Meena கேக்குறாங்க. ரொம்ப ஈஸியான டிஷ் எதுன்னு நெட்ல சர்ச் பண்ண, அதுல அதிகமா உப்பான்னு தான் வந்துச்சு, அதை தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, கரெக்ட் தான், சமையல் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் உப்புமா தான் கரெக்டா இருக்கும், அதை தான் ஈஸியா கத்துக்க முடியுங்கிறாங்க Meena. என்னால கத்துக்க முடியலன்னு ஸ்ருதி கேட்க, ஏங்க சமைக்கிறது யார் வேணாலும் கத்துக்கலாங்க, கொஞ்சம் பொறுமையும் ரொம்ப கவனமும் இருக்கணும், அது இருந்தா போதும். சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு Meena வர, இல்ல இல்ல நான் யாரோட ஹெல்ப்பும் இல்லாம தனியா பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்க அங்க போய் உட்காருங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் நான் சமைக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல Meena சரிங்கங்கிறாங்க. Meena ஹால்ல இருக்க முத்துக்கிட்ட வர, என்ன சாப்பாடு ரெடியா சாப்பிடலாமாங்கிறாரு அவரு. ஆ ரெடி ஆயிட்டு இருக்கு, சமைச்சு முடிச்சிட்டு கூப்பிடுறேன்னு சொன்னாங்க அப்படின்னு Meena சொல்ல, சர்ப்ரைஸ் ஆகுற முத்து கூப்பிடுறேன்னு சொன்னாங்களா, யாருங்கிறாரு. ஆமாங்க இன்னைக்கு சமைக்கிறது நான் இல்ல வேற ஆள் சமைக்கிறாங்கன்னு Meena சொல்ல, யாரு அப்படின்னு முத்து ஆர்வமா கேட்டுட்டு இருக்க அங்க வர்ற ரவியை யாருன்னு கேக்குறாரு. ஸ்ருதி அப்படின்னு Meena சொல்ல, என்ன நீ அவளா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாரு ரவி. ஆமா ரவி, அவங்கதான் சமைச்சிட்டு இருக்காங்கன்னு Meena சொல்ல, ஏய் பலகுரலுக்கு சமைக்க தெரியுமான்னு பயத்தோட கேக்குறாரு முத்து. ஏய் அவளுக்கு தண்ணி கூட கொதிக்க வைக்க தெரியாதுடா அப்படிங்கிற ரவி பதறி அடிச்சுட்டு கிச்சனுக்குள்ள ஓடுறாரு. நான் வேணா வெளியே சாப்பிட்டுக்கவா அப்படின்னு முத்து Meena கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. ரவி வேகமா கிச்சனுக்கு ஓடி வந்து ஒரு ஸ்ருதி என்ன பண்றேன்னு கேக்குறாரு. குக்கிங் உப்புமா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உப்மாவா? இதெல்லாம் ரொம்ப தப்புமா, எதுக்கு இந்த வேலை உனக்கு அப்படின்னு ரவி கேட்க, ஏன் நான்லாம் குக்கிங் கத்துக்கவே கூடாதா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, கத்துக்கலாம், ஆனா யார் சாப்பிடுறதுங்கிறாரு ரவி. ஸ்ருதி முறைக்க, ம் சரி நான் வேணா ஹெல்ப் பண்ணுவான்னு கேக்குறாரு. நோ நோ, யார் ஹெல்ப்பும் இல்லாம நான் பண்ணணும், நீ போய் அப்படி உட்காரு, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இல்ல ஸ்ருதி நான் உனக்கு அப்படின்னு ஆஃபர் பண்றாரு ரவி. ஸ்ருதி முட்டிய மடக்கிக்கிட்டு ரெஸ்லிங்க்கு ரெடியாக, ம் சரி நீ பண்ணு நான் சாப்பிடுறேன் அப்படின்னு ரவி வெளியே போயிட்டு ஸ்ருதி சிரிச்சிட்டு பாக்குறாங்க. தேர் லிட்டில் பிரின்சஸ் என்ன போற பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே ரவி வெளியே வந்துடுறாரு. என்ன ரவின்னு Meena கேட்க ரவியோட கைய புடிச்சு இழுத்து, என்னடா ரவி ஏதாவது சாப்பிடுற மாதிரி இருக்குமா அப்படின்னு பயத்தோட கேட்க, தெரியலடா எதையோ கிண்டிட்டு இருக்கா, இன்னைக்கு நம்மள வச்சுதான் டெஸ்ட் பண்ண போறா அப்படிங்கிற ரவியும் பயத்தோட அங்க உட்கார்ந்துடுறாரு. முத்து ரவிய பாக்க அவர் பயத்தோட உதட்ட பிதுக்க முத்து ஒரு கியூட்டான எக்ஸ்பிரஷனோட அப்படியே உட்கார்ந்துக்கிறாரு. ஒரு ஹாட் பாக்ஸ கையில எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிள்ல வைக்கிற ஸ்ருதி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. முத்து Meena ரவி மூணு பேருமே பயத்தோட ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்க காலுங்க ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வருது. எல்லாரும் டைனிங் டேபிள் கிட்ட போறாங்க. மனோஜும் போறாரு. வெளியே வர்ற ரோஹிணி அப்படியே யோசனையா நின்னுட அங்க வர்ற அண்ணாமலை, ஏமா நீ இங்க நிக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்க பின்னாடியே வந்த விஜயா, அவளுக்கு வேண்டாமா ஜூஸ் குடிக்க போறேன்னு சொன்னா நீங்க வாங்க அப்படின்னு அண்ணாமலைய கூட்டிட்டு அங்கிருந்து போயிட ரோஹிணி அங்கேயே நிக்கிறாங்க. ஏய் நீ என்ன ஜம்முன்னு வந்து உட்கார்ற, அவளை வேலை வாங்கிட்டு இருக்கியான்னு Meena கிட்ட கேக்குறாங்க. இல்ல ஆன்ட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நான் தான் குக் பண்ணேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல உட்கார போன விஜயா அப்படியே நின்னுட்டு நீயான்னு கேக்குறாங்க. மனோஜுக்கு விக்கல் வந்துடுது. ஆமா உப்மா உட்காருங்க, எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரொம்பவே தயக்கத்தோட விஜயா உட்கார்றாங்க. என்னம்மா திடீர்னு நீ சமைக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, சும்மா கத்துக்கலான்னு தான் அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்கு லேப்ல இருக்க ரேட்டு மாதிரி எங்களை வச்சு நீ டெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏய் அவ ஏதோ ஆசைப்பட்டு சமைச்சிருக்கா நீ வைமாங்கிறாரு அண்ணாமலை. ஹாட் பாக்ஸ்குள்ள கரண்டியை விட்டு நெம்பி நெம்பி பாக்குறாங்க ஸ்ருதி. கொஞ்ச நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் கரண்டில கொஞ்சம் உப்புமா வருது. அதை எடுத்து அண்ணாமலை தட்டுல வைக்க கரண்டியை விட்டு விழவே மாட்டேங்குது உப்புமா. அவங்க தட்டுல போட்டு லொட்டு லொட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க. பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் உப்புமா கரண்டில இருந்து பிரிஞ்சு அவர் தட்டுக்கு வந்துடுது. எல்லாருமே பயத்தோட பாத்துட்டு இருக்க அடுத்து ஒரு கரண்டி ஃபுல்லா அதே மாதிரி நெம்பி எடுத்து விஜயாவோட தட்டுல பட்டு பட்டுன்னு தட்ட விஜயா ஆவுன்னு எக்ஸ்பிரஷன் கொடுத்து எங்க தம்ம மேல விழுந்துற போகுதுன்னு கொஞ்சம் பின்னாடி போய் போதும் போதும்னுறாங்க. எல்லாத்த விட ரவி தான் ரொம்பவே பயத்தோட பாத்துட்டு இருக்காரு. அடுத்து இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி எல்லாருக்கும் சர்வ் பண்றாங்க ஸ்ருதி. குடும்பத்துல எல்லாரும் பயத்தோட இருந்தாலும் நமக்கு பாக்குறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா காமெடியா இருக்கு. ஸ்ருதி வெற்றிகரமா எல்லார் தட்டையும் பாதி உடைச்சி பரிமாறி முடிச்சிட்டு நிமிர்ந்து பார்க்க எல்லாரும் ஸ்ருதியவே பாத்துட்டு இருக்காங்க பயத்தோட.
என்ன எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? ஸ்மெல்லே சூப்பரா இருக்குல்ல, சாப்பிடுங்கன்னு ரொம்ப எக்ஸைட்டடா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் பயத்தோட ஒருத்தர ஒருத்தர் பார்த்துட்டு ஆ சாப்பிடு அப்படின்னு விஜயா மனோஜ் ஜாட காட்டுறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு ஆளுக்கு ஒரு ரியாக்ஷன் காட்டிட்டு இருக்காங்க. மனோஜ் மட்டும் முருங்கைக்காய மெல்ற மாதிரி மென்னுகிட்டே இருக்காரு. சூப்பரா இருக்கான்னு ஸ்ருதி கேட்க ரவி முறைச்சு பாத்துட்டு இருக்காரு. ஆ சூப்பரா இருக்கு, அப்படியே நாக்கு புடிச்சு இழுக்குது டேஸ்ட் அப்படின்னு முத்து சொல்ல ஸ்ருதிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்து ஒவ்வொரு ஐடியாவா எடுத்து செஞ்சேன். Meena நல்லா இருக்கான்னு ஸ்ருதி கேட்க ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஸ்ருதி, ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்ல தேங்க்யூங்கிறாங்க ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷமா. அங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு அண்ணாமலை கிட்ட கேட்க வித்தியாசமா இருக்குமாங்கிறாரு அவரு. அடுத்து விஜயாவை பாக்குற ஸ்ருதி, என்ன ஆண்டி இப்படி வாயிலேயே வச்சிருக்கீங்க, சாப்பிடுங்க நல்லா இருக்குல்லன்னு கேட்க அப்படி அப்படியே ஒட்டிக்கிச்சுமா அப்படின்னு விஜயா பேச முடியாம இருக்க, நீங்க ஆரம்பிக்க போற ரெஸ்டாரண்ட்ல நீ தான் குக் பண்ண போறியான்னு மனோஜ் கேக்குறாரு. ஆ நைஸ், பண்ண வேண்டியதுதாங்கிறாங்க ஸ்ருதி. இந்த உப்பாவை செஞ்சு போடுங்க, முதல் நாளே ரெஸ்டாரண்ட்டை மூடிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாரும் மனோஜ் ஏன்டா நீ அடங்கவே மாட்டியாங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எதுக்கு இந்த விபரீத ஆசையெல்லாம், நீ எதுக்கு சமைக்கிறங்கிறாரு மனோஜ். ஏன் நான் சமைச்சா என்னன்னு ஸ்ருதி கேட்க, அதான் வீட்டுல சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கு இல்லைங்கிறாரு மனோஜ். ஏய் என்னடா இது, அவ என்ன சமைக்கிறதுக்கா இருக்கா, என் பொண்டாட்டிடாவ ஏதோ ஆளுன்னு சொல்லிட்டு இருக்க, பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் பாத்துக்க, எதுவுமே சாப்பிட முடியாது அப்புறம் அப்படின்னு முத்து மனோஜ மிரட்ட, டேய் அவன் சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு விஜயா வரிஞ்சு கட்டிட்டு வர, ஆ என்ன தப்பு இருக்கா, அப்ப இவன் பொண்டாட்டிய நானும் மேக்கப் போடுற ஆளுன்னு கூப்பிடவா அப்படின்னு முத்துவும் பதிலுக்கு கத்த, டேய் என்னடா இது, காலையில சாப்பிடுற நேரத்துல சண்டை போடுறீங்க, உங்களை எல்லாம் கட்டி வச்சு மேய்க்கிறதே எனக்கு வேலையா போச்சு. ஸ்ருதி முத தடவை பண்ணிருக்கா, சாப்பிட்டு முடிச்சு அந்த பொண்ணு சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது சொல்ல வேண்டாமான்னு அண்ணாமலை சொல்றாரு. சோ ஸ்வீட் அங்கிள் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, அதுக்கு நம்ம மனசு முத சந்தோஷமா இருக்கணும் இல்லப்பா அப்படின்னு ரவி சொல்ல, அப்பாடா நம்ம சைடுக்கு இன்னொரு ஆள் கிடைச்சிருச்சுன்னு பாக்குறாங்க விஜயா. புதுசா யாராவது சமையல் பண்ணா முதல்ல அவங்கள குறை சொல்லக்கூடாது, அதுல இருக்க நல்ல விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம மனசுல இருக்கத சொல்லணும், அதை கேட்டு அவங்க திருத்திக்க போறாங்க. அண்ணாமலை சொல்ல, கரெக்டா சொன்னீங்க அங்கிள், நீங்க தான் என்ன நல்லா மோட்டிவேட் பண்றீங்க, நீங்க நிஜமாவே ஜீனியஸ் அங்கிள்னு ஸ்ருதி சொல்றாங்க. அப்பா இன்னைக்குதான் இந்த வீட்டுல உனக்கு கரெக்டான அங்கீகாரம் கிடைச்சிருக்குது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, விஜயா நம்மளதான் குத்தி காட்டுறாங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு, ஸ்ருதி நீ சமைக்க கத்துக்கிறதெல்லாம் நல்லதுதான், அதுல ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஆனா அத முதல்ல நீ சாப்பிட்டு பார்த்துட்டு முதல்ல உனக்கு திருப்தியா இருந்தாதான் நீ அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, ஏன் நல்லா இல்லையா ஆண்டின்னு ஸ்ருதி பரிதவிப்பா கேக்குறாங்க. விஜயா ஏதோ சொல்ல வர, பலக்குரலு அருமையா இருக்குது, சூப்பரா இருக்கு, கவலையே படாத அப்படின்னு முத்து சொல்ல, என்னடாங்கிற மாதிரி ரவி பாக்குறாரு. ஸ்ருதி தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க, வர வர இந்த வீட்டுல பொய் சொல்றவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு விஜயா பொதுவா சொல்ல ரோஹிணிக்கு ரொம்பவே குத்துது. அது ஆட்டோமேட்டிக்கா எல்லாரோட பார்வையும் ரோஹிணி மேல போய் விழுது. ஸ்ருதிக்கு மனசு தாங்கல. அப்போ நல்லா இல்லையா ஆன்ட்டின்னு விஜயா கிட்ட வந்து கேட்க, ஸ்ருதி சூப்பரா இருக்குங்கிறாங்க Meena. அப்படியா, ஓகே, அப்ப இனிமே நானே தினமும் பிரேக்ஃபாஸ்ட் பண்றேன் அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே ஆர்வமா சொல்ல எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. இருமல், தும்மல், விக்கல்னு எல்லாம் வருது. உங்க ரியாக்ஷன் எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா எல்லார் பிளேட்லயும் அப்படியே இருக்கு, உண்மையை சொல்லுங்கங்கிறாங்க ஸ்ருதி. அத நீயே சொல்லேன்னு வேகமா எழுந்து வர்ற ரவி, டேய் கொஞ்சம் ஹெல்ப் பண்றான்னு முத்துக்கிட்ட சொல்ல அவரு ஹாட் பாக்ஸ நல்லா இறுக்கி புடிச்சுக்கிறாரு. ரவி கஷ்டப்பட்டு கரண்டிய குத்தி அல்ல வரவே மாட்டேங்குது. ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சத்தை எடுத்துடுறாரு. இதுல இருந்து கொஞ்சத்தை எடுத்து ஆ காமிங்கிறாரு ரவி. ஆ அப்படின்னு ஸ்ருதி காமிக்க வாயில போட்டு விட அவங்க மெல்ல ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு ரவி கேட்க ஸ்ருதியோட முகம் வேப்பங்காய சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஐயோ என்ன இது டேஸ்டே இல்ல, இதையா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு கொஞ்சம் சங்கடத்தோட கேட்க, பரவாயில்லம்மா, டேஸ்ட்ல என்ன இருக்கு, நீ செய்யணும்னு நினைச்ச பாரு, அதுவே நல்ல விஷயம்தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா ஸ்ருதி, போக போக நல்லா கத்துக்கலாம், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு Meena சொல்றாங்க. ஓகே Meena, எல்லாருக்கும் சாரி அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே உண்மையான வருத்தத்தோட சொல்ல எல்லாருமே கொஞ்சம் நெகிழ்ச்சி அடைஞ்சு பரவாயில்ல விடுங்கிறாங்க மனோஜ் தவிர்த்து. நான் Meena கிட்ட கத்துக்கிட்டு உங்க எல்லாருக்கும் நல்லா குக் பண்ணி தரேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதெல்லாம் சரிதான், ஆனா நீ சமையல மட்டும் கத்துக்க, மத்த எதையும் கத்துக்காத. யார் யார்கிட்ட என்னென்ன கத்துக்கணும்னு இருக்கு, இவகிட்ட திமிர் ஜாஸ்தி, அத நீ கத்துக்காத அப்படின்னு விஜயா சொல்ல எல்லாருமே இறுக்கமா உட்கார்ந்து பாத்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் நிறைய பொய் சொல்ல கத்து கொடுப்பாங்க, அவங்க பக்கமே போயிடாத அப்படின்னு விஜயா சொல்ல ரோகிணி ரொம்பவே சங்கடத்தோட நிக்கிறாங்க. விஜயா வாயை மூடிட்டு சாப்பிடுன்னு அண்ணாமலை சொல்ல, வாயை மூடிட்டு சாப்பிடணும்னா ட்ரிப்ஸ் தான் ஏத்திக்கணுங்கிறாங்க விஜயா. ஐயோ காமெடியாம்பா, சிரிச்சிடுங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஆ சிரிச்சிடுறேங்கிறாரு அண்ணாமலை. Meena நாளையில இருந்து ஒன் ஹவர் உங்ககிட்ட குக்கிங் கிளாஸ் ஜாயின் பண்ண போறேங்கிறாங்க ஸ்ருதி. Meena அப்ப டியூஷன் ஃபீஸ் வாங்கிடுன்னு முத்து சொல்ல, எனக்கு ஓகே நான் கொடுத்துடுறேங்கிறாங்க ஸ்ருதி. அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, பாருங்க சீக்கிரமே சமைக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க ரோஹிணி லோன்லியா நின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க மேல ஸ்ருதியோட சமையல் கச்சேரி போய்கிட்டு இருக்க ரோட்ல ஒருத்தர் சைக்கிள்ல முட்டையெல்லாம் அட்டையோட வச்சு கட்டிக்கிட்டு வர்றாரு. கரெக்டா அவர் முத்துவோட கார் கிட்ட வர அவருக்கு ஆப்போசிட்ல ஸ்கூட்டர்ல ஒருத்தர் வர்றாரு. அவரோட கண்ணாடி சைக்கிள்ல பட்டு இடிச்சு சைக்கிள் முத்துவோட வண்டியில லைட்டா மோதி கண்ணாடியை மூடி விட்டுட்டு முட்டையெல்லாம் சரிஞ்சு கீழே விழுந்து உடைஞ்சிடுது. சைக்கிள்காரர் அதிர்ச்சியோட இத பாத்துட்டு, பைத்தியக்காரன் எப்படி போறான் பாரு, ஐயையோ யாரு கார்லயோ பட்டு முட்டையெல்லாம் உடைஞ்சு போச்சு, யாரு கார்னு தெரியலையே, முட்டையெல்லாம் பட்டு நாஸ்தி ஆயிடுச்சே, இப்படியே போனா தப்பா இருக்கும், கார் ஓனர் வேற யாருன்னு தெரியலையே, இந்த வீட்டுக்கு வெளியில தான் கார் நிக்குது அப்படின்னு நினைக்கிற சைக்கிள்காரர் வீட்டுக்குள்ள போகலாமான்னு பாத்துட்டு இருக்காரு.
அல்லக்க இங்க ரெண்டு பேரும் இத பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. எல்லாரும் ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சு ஹால்ல வந்து உட்கார, ஸ்ருதி ஏதோ சமைச்சு பாத்துட்டு இருக்கா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சாரி அங்கிள், உங்க பிரேக்ஃபாஸ்ட ஸ்பாயில் பண்ணிட்டேன் அப்படின்னு ஸ்ருதி வருத்தமா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு தெரிஞ்ச மாதிரி நீ செஞ்சிருக்கங்கிறாரு அண்ணாமலை. எனக்காக சொல்லாதீங்க அங்கிள், என்னாலேயே சாப்பிட முடியல, நல்லா செய்வேன்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதான் யாராலையும் சாப்பிட முடியாத அளவுக்கு செஞ்சிட்டியே அப்படின்னு மனோஜ் சொல்ல, எல்லாருக்கும் கொஞ்சம் சங்கடமாயிடுது. டேய், நீ காலேஜ்ல படிக்க போன முதல் நாளே உனக்கு டிகிரி கொடுத்துருவாங்களா? முதல்ல பாடத்தை தானே கத்து கொடுப்பாங்க, அப்புறமா தான் பரீட்சை வைப்பாங்க, அதுக்கப்புறமா தான் டிகிரி கொடுப்பாங்க. இப்படிதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம்னு ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அந்த சைக்கிள்காரரு வீட்டு வாசப்படியில வந்து நின்னு சார்னு கூப்பிடுறாரு. யாருங்கன்னு ரவி போய் கேட்க, கீழே நிக்கிற கார் உங்க காராங்க சார்னு கேக்குறாரு அவரு. இல்ல இல்ல, வெளியில ஜவான் ஒருத்தர் இருக்காரு, அங்க நிறுத்துறதுக்கு இடம் இல்லைன்னு இங்க பார்க் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு முத்து கிண்டல் பண்ண, ஏ யாருன்னே தெரியல அவர்கிட்ட போய் அப்படிங்கிற ரவி, ஆமாங்க எங்க கார் தாங்கிறாரு. என்னன்னு ஏதாவது சவாரி வேணுமா, அதுவும் வீடு தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, மனோஜ் என்னன்னு ஒச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்காரு. சார் நான் கடை வச்சிருக்கேன்னு அவரு சொல்ல, அதுக்குள்ள அவசரம் கொடுக்க முத்து என்ன கடைங்கிறாரு? முட்டை கடைங்கிறாரு அவரு. பிராய்லர் கோழியா நாட்டுக்கோழி முட்டையா அப்படின்னு முத்து கேட்க, ஏய் அதுவா முக்கியம், என்ன விஷயம்னு கேளுடாங்கிறாரு அண்ணாமலை. நீங்க சொல்லுங்கன்னு ரவி சொல்ல, சைக்கிள்ல முட்டை கொண்டு வந்துட்டு இருந்தேன், உங்க வீட்டுக்கிட்ட வரும்போது ஒருத்தன் பைக்ல வேகமா வந்துட்டான், அவன் மேல மோதாம இருக்கிறதுக்காக அவரு சொல்லிட்டு இருக்கும் போதே ஏன் கார்ல மோதிட்டீங்களா, ஸ்கிராச் ஆயிருச்சா அப்படின்னு முத்து பயத்துல கத்த, இல்லைங்க சார், இடிக்கவே இல்லைங்க சார், முட்டை தான் கார் மேல விழுந்து உடைஞ்சு போச்சுங்க சார் அப்படின்னு அவரு சொல்ல, மண்டே பிச்சுக்கிற முத்து, என்னன்னு நீங்க கார் மேல போய் ஆஃப் பாயில் போட்டிருக்கீங்க, அதை என் கையில கொடுத்திருந்தா நான் ஆம்லெட்டாவது போட்டு சாப்பிட்டு இருந்திருப்பேன்ல அப்படின்னு முத்து சொல்ல, நல்லா தமாசா பேசுறீங்க சாருங்கிறாரு வந்தவரு. நான் வேலைக்கு போற நேரத்துல கார்ல போய் முட்டையை போட்டு உடைச்சு விட்டு நான் தமாசா பேசுறேன்னு சொல்றீங்க, பார்த்து வரமாட்டீங்களா அப்படின்னு முத்து கேட்க, டேய் முத்து தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்றாங்கல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கும் போதே, காரை கொண்டு போய் ரோட்ல நிறுத்தினா இப்படிதான் ஆகும் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அதுக்காக காரை தூக்கி தலைமையில வச்சுக்க சொல்றியா, எதையாவது சொல்லணும் உனக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, வழக்கம் போல முகத்தை தோல்ல இடிச்சு திருப்பிக்கிறாங்க விஜயா. அப்பா இப்ப என்ன ஒரு கோடி ரூபாய் கார்லயா முட்டையை அடிச்சாங்க, அவன் வச்சிருக்கிறதே செகண்ட் ஹேண்ட் காரு அப்படின்னு மனோஜ் கேவலமா சொல்லிட்டு இருக்க, ஏய் ஓடுகாலி என் காரை பத்தி பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு முத்து அவர்கிட்ட பாஞ்சிட்டு இருக்க, சார் சார் என்னால எதுக்கு நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ஒரு பக்கெட்ல தண்ணி கொடுங்க நான் கழுவி விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு வந்தவர் சொல்ல, பரவாயில்லங்க தெரியாம தானே பட்டுச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு Meena சொல்றாங்க. என்ன பரவாயில்லங்கிற அப்படின்னு முத்து கேட்க, ஏங்க நம்ம காரை தொடச்சா சரியா போயிடும், அந்த அண்ணன் பாவம் அவரு வியாபாரக்கு எடுத்துட்டு போன முட்டை உடைஞ்சிருச்சு, அது அவருக்கு தானேங்க நஷ்டம் அப்படின்னு Meena சொல்ல, கிடைச்சதுடா ஒரு சான்ஸ்னு எழுந்திருக்கிற விஜயா, இவ பூ விக்கிறவல்ல அதான் வியாபாரிக்கு வியாபாரி பாசம் போல அப்படின்னு விஜயா நக்கலா சொல்ல, Meena நியாயமா தான் பேசுறா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அந்த ஆள் தானே வந்து இடிச்சுக்கிட்டான், கழுவி விட்டுட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அத்தை அவரு நினைச்சிருந்தா இடிச்சிட்டு போயிட்டு இருந்திருக்கலாம், வீட்டுல வந்து சொல்றாருல்ல, பாவம் அவருக்கும் வேலை இருக்கும் அத்தை, அண்ணா நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Meena சொல்ல, என் நிலைமைய நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கம்மா, ரொம்ப நன்றி, வர அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பிட, ஆ ஆ இன்னொரு தடவை இந்த பக்கம் முட்டையோடெல்லாம் வந்துடாதீங்க அப்படிங்கிற முத்து உள்ளர வந்து, என்ன Meena நீ கால காலங்காத்தாலே ஒருத்தன் முட்டையோட வந்து கார்ல போட்டு உடைச்சிட்டான், வேலைக்கு போறதுக்கு எடுத்து வச்சிட்டான், அந்த ஆளு நீ போன்னு அனுப்பி வச்சுட்ட அப்படின்னு முத்து சலிச்சுக்க, பாவங்க அவரு, யாராவது வேணும்னே இப்படி பண்ணுவாங்களா, உங்களுக்காவது கொஞ்ச நேரம் லேட்டு தான் ஆகும், ஆனா அவருக்கு வியாபாரமே போச்சுல்ல அப்படின்னு Meena சொல்ல மண்டை பிச்சுக்கிற முத்து, நீ சொல்றது கரெக்டு தான், காரை வேற கழுவணும், செம்ம வாடை அடிக்கும் அப்படின்னு அவரு சொல்ல, சரி நீங்க போங்க நான் தண்ணியும் துணியும் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற Meena உள்ளர போக முத்து வெளியே போறாரு. இப்போ காரை கழுவ போகும்போது எப்படியும் பிரேக் ஆயில் வழிஞ்சிருக்கு தெரிஞ்சிரும். அப்போ முத்து இந்த கண்டத்துல இருந்து தப்பிச்சிருவாரா, சிட்டியோட பிளான் ஊத்திக்குமான்றத மண்டே பொறுத்திருந்து பார்க்கலாம். Friends, have a happy weekend. Thank you so much.